அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் யோகி மீண்டும் உத்தரப்பிரதேச முதல்வராகவும் தற்போது மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகவும் இருக்காங்க. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா, மோடி மற்றும் யோகி ஆகியோரினுடைய புகைப்படங்களுடன் பகிரப்பட்ட ஒரு சூரியன் உதயமாக வேண்டும், வானத்தில் உயர பறக்க வேண்டும் அப்படிங்கிற வாசகம் கவிஞரின் கற்பனையாகவே இருந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது யோகி ஆதித்யநாத் மீது பாஜகவில் அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அது ஏன், இந்த விஷயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் மோடி மற்றும் யோகி ஆதித்யநாத் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் யோகி மீண்டும் உத்தரப்பிரதேச முதல்வராகவும் தற்போது மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகவும் இருக்காங்க. ஆனால் மோடி, யோகி ஆகியோரின் புகைப்படங்களுடன் பகிரப்பட்ட ஒரு சூரியன் உதயமாக வேண்டும், வானத்தில் உயரே பறக்க வேண்டும் என்ற வாசகம் கவிஞரின் கற்பனையாகவே இருந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஊபி சட்டப்பேரவை தேர்தலில் முன்னூற்று பனிரெண்டு இடங்களை வென்ற பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு தேர்தலில் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து இடங்கள் மட்டுமே கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் அறுபத்தி ரெண்டு இடங்களை வென்ற பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தி மூணு இடங்களை வெல்ல முடிஞ்சது. பாஜகவின் இந்த அரசியல் சரிவில் யோகி ஆதித்யநாத் மற்றும் கேசவ் பிரசாத் மௌரியாவின் சமீபத்திய அறிக்கைகள் சறுக்கலை மேலும் அதிகரித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தேர்தலுக்கு பிறகு மோடி, அமித்ஷா தலைமையிலான பாஜகவுக்கு யோகி ஆதித்யநாத் பலமா அல்லது பலவீனமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. யோகி ஆதித்யநாத்தின் முன் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அல்லது அவரே யாருக்காவது சவாலாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷாவுக்கு பிறகு கடந்த தேர்தல்களில் பல மாநிலங்களில் பிரச்சாரம் செய்தவர் யோகி ஆதித்யநாத். பாஜகவின் நட்சத்திர பிரச்சாரக்காரர்கள் பட்டியலின் முன்னிலையில யோகி ஆதித்யநாத் பெயர் இடம்பெற்றிருக்கு. ஆனா பாஜகவில் யோகி உருவாக்கிய இந்த இடம் ஒரு கிளர்ச்சியுடன் தொடங்கியிருக்கு. சில வருடங்கள் பின்னோக்கி செல்வோம். கருப்பு கண்ணாடி மற்றும் இறுக்கமான ஆடைகளுடன் அஜய் சிங் பிஷட் மற்றும் அதாவது யோகி ஆதித்யநாத்தின் கல்லூரி நாட்கள். அஜய் சிங் பிஷ்டன் சகோதரியின் கணவர். அவர் ஒரு இடதுசாரி கட்சியின் மாணவர் பிரிவில் சேர வேண்டும் அப்படின்னு விரும்பினார். ஆனால் அஜய் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் மாணவர் அமைப்பான அகில் பாரதிய வித்யார்த்தா பரிஷதில் சேர்ந்தார். கடுமையாக உழைத்த போதும் ஏபிவிபி அஜயை வேட்பாளராக்காத போது எதிர்ப்பின் முதல் தீப்பொறி தோன்றுச்சு அப்படின்னு யோகி ஆதித்யநாத் என்ற தங்கள் புத்தகத்தில் சரத் பிரதானும் அதுல் சந்திராவும் எழுதியிருக்காங்க.
யோகி அப்படிங்கிற அஜய் பிஷட் ஏபிவிபிக்கு எதிராக சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் வெற்றி பெற முடியல. தேர்தல் அரசியல்ல யோகி ஆதித்யநாத்தின் முதல் மற்றும் ஒரே தோல்வி இதுவே அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஆறு வயதுல முதல் முறையாக எம்பி ஆனதுல இருந்து இரண்டாவது முறையாக ஊபியின் முதல்வராகி இருப்பது வரைக்கும் யோகி ஆதித்யநாத் ஒரு தேர்தலையும் தோற்றது கிடையாது. கட்சிக்குள்ள யோகியின் பேச்சுக்கு செவிசாய்க்கப்படவில்லை அப்படின்னாலும் அதன் விளைவை தேர்தல் முடிவுகளில் பார்க்க முடியும். யோகி பாஜகவில் இருக்கும் போதே கட்சி தலைவர்களுடன் மோடி வருகிறார், மோதி வந்துட்டு இருக்கார். கட்சி தலைமையின் முன் தன்னுடைய ஆட்களின் பட்டியலை வைத்து டிக்கெட் கேட்பார். பல முறை யோகி பாஜகவுக்கு எதிராக கிளர்ச்சி வேட்பாளர்களை நிறுத்தியதுடன் பிரச்சாரமும் செய்திருக்கார். ஆனா காலப்போக்கில் யோகியின் போக்கு தன்மையானது அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. யோகிக்கும் பாஜகவின் பெரிய தலைவர்களுக்கும் இடையேயான இந்த மோதல் மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை அரசல் புரசலாக வெளிவருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மே பதினொன்னாம் தேதி நடந்த தேர்தல் பேரணியில என்னிடம் எழுதி வாங்கி கொள்ளுங்க, தேர்தல் அவர்கள் வெற்றி பெற்றால் உத்தரப்பிரதேச முதல்வரை இரண்டு மாதங்களுக்குள் மாற்றுவாங்க, யோகி ஆதித்யநாத்தின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க, அவரையும் அகற்றி விடுவாங்க அப்படின்னு கெஜ்ரிவால் கூறியிருக்கார். இருப்பினும் உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல் வரைக்கும் மாற்றம் ஏதும் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாஜக இவ்வளவு பெரிய ஆபத்தை இப்போது விலைக்கு வாங்காது அப்படின்னு பல நிபுணர்கள் பிபிசியிடம் தெரிவித்திருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேசம் முதல் டெல்லி வரைக்கும் யோகியின் எம்எல்ஏக்கள், தலைவர்கள் மற்றும் கூட்டாளிகள் அவருக்கு எதிராக ஏன் காணப்படுறாங்க? முன்னதாக பாஜகவின் கூட்டணி கட்சியான அப்னா தளத்தின் தலைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் அமைச்சருமான அனுப்ரியா பட்டேலும் யோகி ஆதித்யநாத் மீது தனது புகாரை பகிரங்கமாக தெரிவித்திருந்தாங்க. பட்டியல் சாதியினர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் விஷயத்துல அரசு பாரபட்சமாக நடந்து கொள்கிறது அப்படின்னு அனுப்ரியா யோகிக்கு கடிதம் எழுதியிருந்தார். யோகி ஆதித்யநாத்தின் அரசியல்ல புல்டோசருக்கு தானே இடம் உண்டு. தேர்தல் பிரச்சாரத்தின் போது யோகியின் பேரணிகள்ல பல இடங்கள்ல புல்டோசர்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. மாஃபியாவுக்கு எதிராக புல்டோசர்களை பயன்படுத்த வேண்டும். இதை வீடற்ற ஏழை மக்களுக்கு எதிராக பயன்படுத்தினா அந்த மக்கள் ஒன்றிணைந்து தேர்தலில் நம்மை தோற்கடிப்பாங்க அப்படின்னு சஞ்சய் நிஷாத் ஜூலை பதினாறாம் தேதி சொல்லியிருந்தார். டெல்லியில இருந்து சிக்னல்கள் வராம இதெல்லாம் சாத்தியமில்லை அப்படின்னு யோகிக்கு எதிராக களம் தயாராகி வருவதாகவும் நிபுணர்களும் சொல்றாங்க. யோகி அரசியல் அமைச்சர் தலைவர் மற்றும் அதிகாரிகள் இடையேயான சண்டையை ஒரு சம்பவத்துல இருந்து புரிந்து கொள்ள முடியும். யோகி அரசின் அமைச்சர் ஒருவர் அதிகாரிகளுடன் கூட்டம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு நகரத்தின் மேயர் அமைச்சரிடம் ஆன்லைன்ல இணைந்திருக்க அதிகாரிகள் தங்கள் கேமராக்களை கூட ஆன் செய்யல, இத்தனை ஒழுங்கீனமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க உங்க வேலையை சொல்லுங்க, வேலை முடிஞ்சிடும், அதிகாரிகளை விட்டு விடுங்க அப்படின்னு அமைச்சர் பதிலளித்தார். இது போல பல சம்பவங்கள் நிகழ்ந்து இருக்கு. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு இது போன்ற பல தகவல்களும் வெளிவந்திருக்கு. அதிகாரிகள் கையை ஓங்கியே இருக்கிறது அப்படின்னு கட்சியினர் துன்புறுத்தப்படுவதாகவும் பாஜக தலைவர்கள் தெரிவித்திருக்காங்க. இது உண்மையா? இதை புரிந்து கொள்ள யோகி அரசின் இரண்டு எம்எல்ஏக்களுடன் பிபிசி பேசியது. கிழக்கு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜக எம்எல்ஏ ஒருவர் பெயர் குறிப்பிடப்படக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரில் கடந்த மக்களவை தேர்தலுக்கான டிக்கெட் விநியோகத்தின் போதே பாஜகவில் கருத்து வேறுபாடுகள் வெளிப்பட்டிருக்கு. வேட்பாளர்கள் குறித்து யோகி ஆதித்யநாத்துக்கும் மத்திய தலைமைக்கும் இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட நீண்ட சமயம் பிடித்திருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பாஜக சார்பில் இரண்டு முறை தேர்தலில் வெற்றி பெற்ற மூத்த எம்எல்ஏ ஒருவர் ஊபியில் பாஜக தலைமைக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசல் குறித்து பிபிசியிடம் பேசியிருக்காங்க. கடந்த மூன்று நான்கு ஆண்டுகள்ல பல எம்எல்ஏக்கள் மத்தியில அதிருப்தி அதிகரித்திருக்கு. நிர்வாகத்துறையினருக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கப்படுது என்பதே இதற்கு காரணம். உதாரணமா எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதிகளில் கூட அதிகாரிகளை மீண்டும் மீண்டும் சந்திக்க வேண்டியிருக்கு. அப்போதும் கூட பொதுமக்களின் பணிகள் முடிவதில்லை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கார். முந்தைய அரசுகளின் காலத்துல எம்எல்ஏ அல்லது எம்பி லக்னோவில் புகார் புகார் அளிக்கும் ஆபத்து இருந்திருக்கு. இடமாற்றமும் விரைவாக நடந்திருக்கு. ஆனா யோகி அரசியல் அப்படி இல்லை அப்படின்னு உத்தரப்பிரதேச அரசின் அதிகாரி ஒருவர் பிபிசி இந்தியிடம் கூறியிருக்காங்க. எம்எல்ஏ ஏதாவது இடையூறு ஏற்படுத்தினா தன் பணியை தொடர பிடிஓவுக்கு இப்போது உரிமை இருக்கு. புகார் அளித்தாலும் விஷயம் பெரிதாக இல்லாதவரை நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை அப்படின்னு அவர் மேலும் தெரிவித்திருக்கார். இதையெல்லாம் செய்து யோகி ஆதித்யநாத் சவால்களை எதிர்கொள்கிறாரு அப்படின்னா அவர் ஏன் இதை செய்கிறாரு? வேலை முடிவதே யோகியின் முன்னுரிமை. அதிகாரிகள் நன்கு உழைக்க வேண்டும், செய்த பணி புள்ளி விவரங்களில் வேண்டும், வேலை செய்யும் போது படங்களை அனுப்ப வேண்டும், வீடியோ காலிங் செய்யணும். ஆனால் வேலை செய்யுங்க, அதன் விளைவு முடிவுகளில் தெரிய வரும் என்பது அகிலேஷின் நிர்வாகமாகவே இருந்திருக்கு. வேலை செய்வது பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பது யோகியின் பாணி என்று பெயர் குறிப்பிட விரும்பாத மாநில அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில தேர்தலுக்கு முன்னரோ அல்லது பின்னரோ பாஜக தனது பெரிய முகங்களை முதல்வர் நாற்காலியில் இருந்து அகற்றியும் இருக்காங்க. மற்ற கட்சிகளை போல கட்சி உடைந்து விடுமோ என்ற அச்சத்தில் பாஜக தலைமை இருந்ததாக தெரியல. இதன் காரணமா பெயர் தெரியாத தலைவர்களை கூட பாஜக முதல்வராக்க முடியும். இருப்பினும் இது யோகி ஆதித்யநாத் தலைமை குருவாக இருக்கும் கோரக்பூர் கோவிலுக்கு வெளியே இந்த வரி எழுதப்பட்டிருக்கு. அதாவது இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் கோவில்கள்லையும் முஸ்லீம்கள் மசூதிகளிலும் பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆனால் யோகி பரமாத்மா தியானிக்கிறாரு, அவர் கோவில்கள்லையோ மசூதிகள்லையோ அவரை தேடுவதில்லை அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கும். அதனுடைய அர்த்தமாகவும் இது விளங்குகிறது. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததால மோடி பலவீனமாகி விட்டாரு. வியூகம் வகுத்தவர் ஷா என்பதால் அவரும் பலவீனமாகி விட்டாரு. உத்தரப்பிரதேசத்துல அதிக இடங்கள் வந்திருந்தா யோகியும் பெரிய ஆளாக உருவெடுத்திருப்பாரு. பிரதமராக வேண்டும் அல்லது மோடிக்கு பிறகு இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதே யோகியின் ஆசையாகவும் இருந்திருக்கு. யோகியை தொடர்ந்து வளர அனுமதித்தா அவர் எதிர்காலத்துல சவாலாக மாறுவார் என்று மூத்த பத்திரிகையாளர் நவீன் ஜோஷி குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில இதை அடுத்து பார்க்கும் பொழுது கடந்த சில ஆண்டுகளில் மக்கள் தொகையில பெரும் பகுதியினர் மோடிக்கு அடுத்தபடியாக யோகியை பார்க்கும் நிலை ஏற்பட்டிருக்கு. அரசியலில் ஏற்கனவே நிகழ்ந்த ஒரு விஷயம் பெரும்பாலும் நீங்க மீண்டும் அரங்கேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறிய விஷயம் பல தலைவர்களின் கவலையை அதிகரிக்கக்கூடும்.